Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அணுக்கிட்ட வந்து பாண்டி சொல்கிறான், இந்த மாதிரி வந்து உங்கள் அண்ணனை வந்து ஸ்கெட்சு போட்டு தூக்க பார்த்தாங்க, அன்பண்ணி மட்டும் வரல அப்படின்னா உங்கள் அண்ணனை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கான். நடந்ததெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கான் இருக்க. அவன் வந்து பதறி போய் அவங்க அன்னிக்கு, அதாவது அன்புக்கு கால் பண்ணி பேசுகிறா. என்னாச்சு, இதனால இப்படியாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறா. அந்த டைமில் அவன் வந்து மாத்திரை ஊட்டிகிட்டு இருக்கிறான். இந்த சைடு வந்து அன்புக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால வந்து கதிர் வந்து மாத்திரை ஊட்டிகிட்டு இருக்கிறான். அந்த டைமில் தான் கால் வருது. ஏன்டா மாத்திரை கூட நான் சாப்பிட்டுக்க மாட்டேன்டா, நானே சாப்பிட்றேன்டா அப்படிங்கிற மாதிரி, இல்லை இல்லை சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வாயில் வச்சு துணிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. அந்த டைமில் கால் வருது. கால் அட்டன் பண்ணி பேசுகிறான். அண்ணி அண்ணின்னு பேசிகிட்டு இருக்கிறா. ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுட்டு இருக்க. ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறப்ப வந்து கதிரும் அதை கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஃபோன் வச்சு முடிச்ச உடனே வந்து அண்ணின்லாம் சொல்லிட்டு இருக்கிறா, ஏற்றுக்கிட்ட போலே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவ என் தம்பியை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னாலும் வந்து அண்ணி மாதிரி தான் வேணும் அப்படிமா சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கமா சொல்ல, நீ எப்படி வேணாலும் நினச்சிக்கோ, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு வந்து டைரெக்டாகவே சொல்லிடுறா. நீ வந்து ஒன்றும் நினச்சிக்க மாட்டா, தப்பாலாம் நினச்சிக்காதப்பா, இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. சரி வா, நான் உன்னை செய்யணும் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிட்டு போயிட்டு அவன் வந்து பர்த்டே ஸ்டைலில், அதாவது ரெமோ படத்தில் பர்த்டேக்கு ப்ரப்போஸ் பண்ணுவான்ல கீர்த்தி சுரேஷ்க்கு சிவகார்த்திகேயன், அதே மாதிரியே வந்து கதிர் வந்து செட்டப்லாம் பண்ணி ப்ரப்போஸ்லாம் பண்ணுறான். தாஜ்மஹால்லாம் கொடுத்து, நான் வந்து உன்னை இப்போ லவ் பண்ணுறேன்னு நினைக்காத, நான் வந்து ரொம்ப நாளாகவே லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், அது எனக்கே தெரியல, பாண்டி சொல்லி தான் எனக்கே தெரிஞ்சிருக்கு. நீ எப்போ வந்து என் தங்கச்சிக்கு வந்து ஃபீஸ் கட்டினியோ அப்போலேருந்தே வந்து உன் மேலே வந்து ஒரு பாசம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ப்ரப்போஸ் பண்ணுறான். ஆனால் அவள் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறா, நான் வந்து எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் வரல, இந்த மாதிரி உன்னோட குடும்பம் நடத்தணும் அப்படின்லாம் வரல, உன்னை பழிவாங்க தான் வந்திருக்கிறேன், அது உனக்கே தெரியும், நீ வந்து அதுலேருந்து டைவர்ட் ஆகாத, நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவள் வந்து வார்னிங் கொடுத்துட்றா. அதை அவன் பெருசாக எடுத்துக்கவே இல்லைப்பா, அவன் கோவப்படவே இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கம்மா, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா வந்து தகட்ட தகட்ட லவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்கான். டேய் என்னடா கதிர் இப்படி ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அதெல்லாம் பார்க்கறக்கு. சரி அவள் ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்கில் இருப்பான் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தாஜ்மஹாலை எடுத்துகிட்டு அவள் தள்ளி விட்டு உடச்சிட்டா. அந்த தாஜ்மஹாலை காட்டினப்ப அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல கலையரசி வந்துடுறாங்க. என்னது இது தாஜ்மஹால் தான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஷாக் ஆகிட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்கன்னு இருக்கேன். ஆமாம் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன், ஆனால் இது வந்து என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னும் அவங்கள நம்ப வச்சுட்டு இருக்கிறான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளை இந்த மாதிரி தான் டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிஷம் நம்மளே சந்தேகப்படுற அளவுக்கு வந்து அவள் வந்து பேசிக்கிட்டு இருந்தான். ஸோ அதெல்லாம் பொய் தான் அப்படிங்கிறது அவன் அதுக்கப்புறமா பேசினதுலேயே தெரிஞ்சிருச்சு. என் பொண்டாட்டி அவ அப்படிங்கிற மாதிரி கோவம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போயிட்டு இருக்கிறான். டேய் என்னடா கதிர் ஒரே நாளில் எப்படி மாறி இருக்குன்ட்டு திரும்ப திரும்ப ஷாக்காக இருக்குது. காலையில் வந்து விடிஞ்சிருச்சு, உட்காந்து ரசிச்சிட்டு இருக்கிறான் தூங்கிட்டு இருக்கிறத அன்பை. ஸோ அவன் எந்திரிச்சோன்னே ஏன்டா நீ என்னடா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என் பொண்டாட்டியை நான் பார்க்குறேன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து அவகிட்டயே வந்து சொல்லிட்டு இருக்கா. ஏன்டா நைட்டு தான் வந்து அவ்வளோ திட்டினேன், நீ என்னமோ இப்போ வந்து இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பழைய கதிர் திட்டினா கோவப்படுறதுக்கு, இப்போ புது கதிர் அப்படிங்கிற மாதிரி வந்து அவட்ட இவன் வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். டேய் உன்னை இப்படி பார்த்ததே இல்லையடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இப்படி பேசிகிட்டு இருக்கப்பே நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் வா எந்திரி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, வா பல்லு விளக்க போகலாம், பல்லு விளக்கியே விட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறான். இதெல்லாம் வந்து அவங்க அத்தை கலை கிருஷ்ணவேணி இருக்காங்கல்ல, அவங்க வந்தாராங்க அந்த டைமில். அவன் வந்து அன்பு வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம் நானே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உன் புருஷன் தானே பண்ணுறேங்கிறான் அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அதில் வந்து அன்பு வந்து கனவுல வந்து நடந்திருக்குது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அன்புகளில் கதிருக்கு நடந்திருக்குது. அவள் வந்து அன்பு வந்து தாத்தா சொன்னதை நம்ம செஞ்சுருவோமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொல்கிற மாதிரி இவன் வந்து ஆசையாக வந்து பக்கத்தில் போகிற மாதிரி வந்து அந்த கனவுல இருந்தது தண்ணி ஊற்றி எழுப்பி விட்றா. ஸோ இந்த இடத்துல அந்த தொடரும் போட்டு முடிச்சாங்களா, கிளிம்ஸ் போட்டு இந்த சின்னது காமிச்சாங்களா, அதுவுமே முடியுது. ஸோ இன்றைக்கி எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா. அன்பு டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கதிரோட டிரான்ஸ்லேஷன் தான் வந்து நடந்திருக்குது. ஸோ வேறு லெவலில் இருந்தது அப்படிங்கிறது தான் அது பார்க்குறக்கே. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த எபிசோடு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.